நர்சரியில் செடிகளை வாங்குறீங்கன்னா உங்களுக்கு கவர் அப்புறம் வந்து பாட் சைஸை பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகுங்க. அதிக அளவில் ரோஸ் செடிகளை வந்து நீங்கள் இந்த கவர் அப்படி இல்லைன்னா இந்த பாட்டில் தான் வந்து வாங்கி வளர்த்துருப்பீங்க. இந்த கவர் அண்டு பாட் வந்து எந்த சைஸ் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஃபைவ் லிட்டர் கவர் அப்படி இல்லைன்னா ஃபைவ் கேஜி க்ரோ பேக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சைஸில் இருக்கக்கூடிய கவரில் கொடுக்கக்கூடிய ரோஸ் செடிகள் தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு எயிட் இன்ச் பாட்டுங்க. இதில் வந்து ஃபைவ் லிட்டர் க்ரோ பேக்கோட ஓரளவுக்கு நல்லா பெரிய செடியாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. இது வந்து பாட்டோடய நீங்கள் கொஞ்ச நாள் வச்சு வளர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தாங்க ஆகணும். Next one mother plant. Mother பிளான்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த மாதிரி ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பெரிய செடியாகவே கிடைக்கும். ஸ்டெம் எல்லாம் நல்லா திக்காகவே இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ரேராக இருக்கக்கூடிய செடிகள் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் வாங்குறீங்கன்னா நீங்கள் எதுலனாலும் வாங்கி வச்சுக்கலாம். பட் உங்களுக்கு ரொம்ப கிடைக்குது அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா பெரிய செடியாக பார்த்து வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க.